diwakar watermelon, அவர் வந்து ஒரு பிசியோதெரபிஸ்ட். அவர் வந்து இப்போ இந்த வா அவர் இன்னைக்கு தொடங்கியிருக்கிறாங்க கேவலமான ஒரு விஷயத்தை உடம்பு முழுக்க துணூறுகளை பூசிக்கிட்டு அள்ளிக்கிட்டு வந்து தொப்பைகளை காட்டிக்கிட்டு சமூகத்தில் புரையோடி கிடக்கிற அழுக்குகளை நீக்குவதற்கு பதிலாக இந்த மாதிரி பிரயோசனம் இல்லாத நிகழ்ச்சிகளை அழுக்குகளை கொண்டு வந்து சேர்க்கிறதா வச்சா எப்படி இது விளங்கும்னு நான் கேட்குறேன். இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, யாருக்கெல்லாம் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து அதிகமான வியூவர்ஸ் இருக்காங்க, அந்த மாதிரி ஆட்களை நம்ம தூக்கி போட்டால் இந்த ப்ரோக்ராம் பெருசாக இருக்குங்கிற கற்பனையில் செஞ்சுட்டாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மோசமான ஒரு அயோக்கியன், பக்கா ஜாதி வெறி பிடிச்சவன் உள்ளே வர்றான். யாருன்னா பிரவீன் காந்தின்னு ஒரு ஒரு டைரக்டர்னு சொல்லிக்கிறான், தொப்பி போட்டுக்கிட்டு இருப்பான். இவன் உள்ளே வர்றான். இவனுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது? இவ்வளோ பெரிய சாதி வெறியனை எல்லாம் அதுக்குள்ள கொண்டு போகிறாங்கன்னா என்ன காரணம் தெரியுமா? நான் சொல்ல வைப்பேன், விஜய் சேதுபதியும் இவனும் ஒரே சமூகத்தை சார்ந்த. இதில் விஜய் சேதுபதி சாதி பார்த்தாருன்னு வச்சுங்களேன், பிரவீன் காந்தியை ஃபைனல் வரை கொண்டு போவார். இந்த நிகழ்ச்சியில நீங்க இதுவரை நான் வாசிச்ச இந்த பெயர்கள் யாராவது இந்த சமூகத்தில் புரையோடி கிடக்குகிற அழுக்குகளை நீக்குவதற்கான தலகர்த்தர்களா தளபதிகளா எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? நீங்க இந்த சமூகத்துல எதெல்லாம் கெட்டதோ அதெல்லாம் யூஸ் பண்றவங்க தான் இப்போ வந்து பிக் பாஸ் நைனுக்குள்ள உள்ள போறாங்க. இப்போ இந்த பிக் பாஸ் நைன் எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க? அந்த அரோரா பலூனாக்கா இருக்காங்களா, இவங்க கொஞ்சம் மாற்று சிந்தனை உடையவங்க அப்படின்லாம் சொன்னாங்க. அவங்க கேரக்டர் ரீதியாக நடிப்பது என்பது வேறு, கேரக்டர் ரீதியாக சொல்கிறேன் நான். நிகழ்ச்சியில் முற்போக்குவாதிகள் யாராவது இடம்பெற்றிருக்கிறார்கள் என்றால் பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. பிற்போக்குத்தனமானவர்கள் தான் இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு போட்டியாளர்களாக கொண்டு வந்திருக்கிறாங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய ஆதரவாளர், அரசியல் விமர்சகர் திரு mugil அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் விவகாரங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு விஷயம் வந்து இப்போ பொதுவாக இப்போ நம்ம சம் சமூக ரீதியாக பார்க்கப்பட்டு பேசப்பட்டு தொடர்ந்து ஒரு பக்கம் ஆதரவு குரல்கள் இருந்தாலும் விமர்சிக்கப்படுகிற ஒரு விஷயமாக பிக் பாஸ் இருக்கு.
ம்
அதில் இப்போ இந்த சீசனும் தொடங்கியிருக்கு. அதில் போட்டியாளர்கள்லாம் பங்கெடுத்திருக்கிறாங்க. இதில் குறிப்பாக அந்த போட்டி யார் யாரெல்லாம் செலக்ட் பண்ணப்பட்டிருக்கிறாங்க, தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறதுல தொடங்கி விமர்சனம் ஆரம்பிக்குது. அந்த போட்டியாளர்கள் குறித்தும் தற்போதைய அந்த ஒட்டுமொத்தமாகவே இந்த பிக் பாஸ் குறித்தும் உங்களோட பார்வை எப்படி இருக்கு?
இல்லை, பிக் பாஸ் தடை செய்யப்பட வேண்டிய ஒரு நிகழ்ச்சி என்பதை நாம் பலமுறை பேசியிருக்கிறோம்.
ம்
ஒரு அரை கிலோ நூறு நாள் அடைச்சி வச்சு கிளவியை நடிக்க வச்சா கூட அங்கே காதலிக்கிறதுக்கு ஆள் இருக்கு. ஒரு நூறு நாள் தங்க போகிறானுங்களா எல்லாம் ஒன்றா. கூட்டணும், பெருக்கணும், சமைக்கணும், காதலிக்கணும், வசனம் பேசணும், விளையாடணும், இடுப்பக்கிள்ளணும், முகத்தில் முத்தம் கொடுக்கணும். இந்த மாதிரி காட்சியெல்லாம் அங்கே இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு அரைக்கில் பூட்டி எல்லாம் எடுக்க போகிறாங்க. நான் அதான் கேள்வி வச்சேன், என்னென்னா கழிவறை போகும்போது காட்சிப்படுத்துவீங்களான்னு கேட்டேன்.
இந்த மாதிரி கொச்சையா பார்க்கணுமா? அது ஒரு நிகழ்ச்சி, ஒரு விஷயம், இது வச்சு அதுக்குள்ள வந்து ஒவ்வொருத்தருடைய குணாதிசயங்கள் எப்படிப்பட்டதுன்றதை வெளிக்கொண்டு வர வகையிலன்ற மாதிரியான அந்த ஷோ போயிட்டு இருக்கு.
இல்லை இல்லை நீங்கள் என்ன இல்லைங்க ஏங்க
இப்போ அதையே நீங்க இந்த மாதிரி ஒரு கொச்சையான பார்வையில பார்க்கணும்.
இல்லை நான் என்ன படுத்து தூங்குறத படமாக்குவீங்களா? நீங்கள் தானே டுவெண்ட்டி ஃபோர் இன் செவன் சொல்லியிருக்கிறீங்க பிக் பாஸை.
ம்.
கேவலமாக இல்லை, அருவருக்கா? ஒரு அரைக்கில் எல்லாரையும் பூட்டி வச்சுட்டு ஃபோனெல்லாம் பிடிங்கிருவாங்க. இப்போ இந்த நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா கமருதீன்னு ஒருத்தர் கலந்துக்க போகிறாரு. அவர் யார் தெரியுமில்ல? மகாநதி சீரியலில் குமரன் கேரக்டரில் நடிக்கிற ஒருத்தர். கடும் போட்டின்னு நம்ம நினச்சோம். இன்றைக்கி முதல் நாள் தொடங்கிட்டாங்க பார்த்தீங்களா? diwakar வாட்டர்மெலன், அவர் வந்து ஒரு பிசியோதெரபிஸ்ட், அது தெரியுமில்ல உங்களுக்கு?
ஆமாம்மா.
அவர் வந்து இப்போ இந்த வா அவர் இன்னைக்கு தொடங்கியிருக்கிறாங்க. கேவலமான ஒரு விஷயத்தை உடம்பு முழுக்க துணூறுகளை பூசிக்கிட்டு அள்ளிக்கிட்டு வந்து தொப்பைகளை காட்டிக்கிட்டு சமூகத்தில் புரையோடி கிடக்கிற அழுக்குகளை நீக்குவதற்கு பதிலாக இந்த மாதிரி பிரயோசனம் இல்லாத நிகழ்ச்சிகளை அழுக்குகளை கொண்டு வந்து சேர்க்கிறதா வச்சா எப்படி அது விளங்கும்னு நான் கேட்குறேன் பிக் பாஸ்.
ம்.
ஒன்று. அடுத்து ஜெமி புத்தி, அந்த குக்வித் கோமாளியில் வர்ற ஒரு அம்மா ரேடியோ மிக்சியில் பணி செஞ்சது. அது ஏன்னா சிங்கிள் பசங்கங்கிற ஒரு நிகழ்ச்சி கூட பற்றி கொஞ்சம் ஃபேமஸ் ஆனிச்சு. இப்போ இந்த பொண்ணு வந்து உள்ளே வருது. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, யாருக்கெல்லாம் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து அதிகமான வியூவர்ஸ் இருக்காங்க, அந்த மாதிரி ஆட்களை நம்ம தூக்கி போட்டால் இந்த ப்ரோக்ராம் பெருசாக இருக்குங்கிற கற்பனையில் செஞ்சுட்டாங்க.
Insta celebrities.
ஆமாம்.
ம்.
இப்போ இதில் என்னென்னா, இது ஒன்பதாவது சீசன், ஒம் மொத்தம் பதினெட்டு பேர் கலந்துக்கிறாங்க. எக்ஸ்ட்ரா ஒரு மூணு பெண்களை இதில் சேர்த்துருக்குறாங்க. ஒம்பது ஒம்பதும் பதினெட்டு பேரை வைக்கலாம் தானே? ஆனால் அவங்க அப்படி வைக்கல. பத்து பெண்கள் எட்டு ஆண்கள். நைன்னு சொல்லிட்டேன், நைன் நைன் பிரிச்சிட வேண்டியது தானே. ஒம்பதுன்னு சொல்லிட்டேன், ஒம்பது ஒம்பதாக பிரிக்க வேண்டியது தானே. இப்போ இதுக்குள்ளே ஒரு அரசியல் புகுந்துருக்கு. நான் அதை அந்த அரசியல் என்னங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன். அடுத்து ராம்போ அப்படின்னு ஒருத்தர் உள்ள வர்றார். அப்புறம் ரம்யா ஜோ, நடன கலைஞர். இந்த அம்மாவை பற்றி நம்ம பேசி ஆகணும். இந்த பொண்ணு பொண்ணு இல்லை அம்மா தான். ஏன்னா திருமணம் ஆகி விவகாரத்தாயிடுச்சு, காதலிச்சிச்சு, காதல் கணவர் விட்டுட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். மூணு பேர் அக்கா தங்கச்சிங்க, மூணு பேருமே அனாதை இல்லத்தில் வளர்ந்தவங்க. அந்த வலி சுமை என்னங்கிறது அவங்க கண்டிப்பாக உணர்ந்துப்பாங்க. இந்த அம்மா தான் இந்த பிக் பாஸ் நைனில் வெற்றி பெற போகிற ஒரு கேரக்டராக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இவங்க வந்து ஒரு பெரிய நடன கலைஞரும் கூட. கிராமங்களில் நடன நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு ரசிகர்களை கவர்ந்த ஒரு நடிகை, ஒரு நடன மங்கை. இப்போ இந்த ரம்யா ஷோர் வந்து மிகப்பெரிய டஃப்பை இந்த சீசனில் கொடுக்க இருக்கிறாங்கிறத நம்ம ஆணித்தரமாக நம்புவோம். அடுத்து ஆதிரை சவுந்தரராஜா, மகாநதி சீரியலில் நடித்த ஒரு நடிகைன்னு வச்சுங்களேன்.
ம்.
அவங்களே இப்போ இந்த மகாநதி சீரியலில் நடித்தவங்களே கிட்டத்தட்ட நாலு பேர் உள்ளே வர்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஜனனி அசோக்குமார், நாம் இருவர் நமக்கு இருவருங்கிற ஒரு தொடர் வந்துச்சு பாருங்கள். அந்த தொடரில் நடித்த ஒரு நடிகை. இது வந்து கொஞ்சம் சிலுவண்டித்தனமான கேரக்டர், இது ரியாலிட்டி கேரக்டரு, நடிக்கிற கேரக்டர் வேறு. இப்போ இந்த அம்மா. அடுத்து விசி சோபனா வர்றாங்க.
அடுத்து வினோத் பாபு, இந்த கலக்கப்போவது யாரில் பண்ணிக்கிட்டு இருக்கிறார்ல, இந்த வினோத் பாபு உள்ளே வர்றாரு. இப்போ அப்சரா சிசே, இவங்க வந்து திருநங்கையாக இருக்கிறவங்க.
ம்.
அப்சரா சிசே திருநங்கைக்கும் ரம்யா ஜோருக்கும் தான் கடும் போட்டி இந்த பிக் பாஸில் வந்து நடக்க போகுது. ஏன்னா இந்த ரம்யா ஜோர் ஏற்கனவே நம்ம பேசியிருக்கிறோம். இப்போ அப்சரா சிசே வந்து என்னென்னா, அவங்க வந்து மூன்றாம் பாலினத்தவராக இருந்தாலும் வறுமையில் வாடி ஒரு இடத்த அடைஞ்சு ரசிகர்களை கவர்ந்த ஒரு ஒரு மூன்றாம் பாலினத்து மங்கை அவங்க.
ம்.
இப்போ அவங்களும் இதுக்குள்ள வர்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மோசமான ஒரு அயோக்கியன், பக்கா ஜாதி வெறி பிடிச்சவன் உள்ளே வர்றான். யாருன்னா பிரவீன் காந்தின்னு ஒருத்தன், ஒரு டைரக்டர்னு சொல்லிக்கிறான், தொப்பி போட்டுக்கிட்டு இருப்பான். இவன் உள்ளே வர்றான். இவனுக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது? நல்லா யோசிச்சு பாருங்க நீங்கள்.
தகு தகுதிகளை நம்ம எப்படி டெரைவ் பண்ணுறது?
இல்லை இல்லை நான் நம்ம இன்னொரு விஷயம், சமூகத்தில் இல்லை சமூகத்தில் சமூகத்தில் மக்களுக்கு வந்து நல்லவராக நடிக்காவதும் கற்றுக்கணும்.
நம்ம எப்படி டெரைவ் பண்ணிக்கலாம்? அது அவங்க பார்க்குறாங்க, அவங்க ஒரு ப்ராசஸ் வைக்கிறாங்க, interview வைக்கிறாங்க, செலக்ட் பண்ணுறாங்க.
இவ்வளோ பெரிய சாதி வெறியனெல்லாம் அதுக்குள்ளே கொண்டு போகிறாங்கன்னா என்ன காரணம் தெரியுமா? நான் சொல்ல வைப்பேன், விஜய் சேதுபதியும் இவனும் ஒரே சமூகத்தை சார்ந்தவன். அந்த அடிப்படையில் தான் இப்போ பிரவீன் காந்தியெல்லாம் உள்ளே கொண்டு வராங்க. நான் இன்னொன்று சொல்கிறேன் பாருங்கள், இதுக்குள்ள என்னென்னா, இப்போ அந்த ஆளை கொண்டாந்து உள்ளே வச்சா கூட்டுவார், பெருக்குவார், சமைப்பார், எல்லாம் செஞ்சிருவார். கண்டிப்பாக காதல் பண்ணுவார். ஏன்னா அந்த மூன்று முக்கிய நிகழ்வு, நல்லா பேசணும், காதலிக்கணும், சமைக்கணும். இந்த ப்ரோக்ராமுடைய மூன்று மிக முக்கிய நீங்கள் கண்டென்ட்டே இதுதான். இப்போ இந்த பிரவீன் காந்தி போன்றவர்கள்லாம் எந்த கிழவி இங்கே காதலிக்க போகிறாருன்னு தெரியல, ப பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து வந்து சபரின்னு ஒருத்தர், அடுத்து மாலினி ஜீவரத்னா, விஜய் டிவியில் வந்து பொன்னி சீரியலில் அவங்க நடித்தவங்க, இப்போ அவங்களும் உள்ளே வர்றாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அரோரா அப்படின்னு ஒரு பொண்ணும் உள்ளே வர்றாங்க. அடுத்து மிக முக்கியமான ஒரு நபர் தான் நம்ம பேச போகிறோம். பட்டிமன்ற பேச்சாளரும் தன்னை அறிவித்து கொண்ட கொங்கு தேசம் மஞ்சுநாதன் அப்படின்னு ஒருத்தர் வர்றார்.
ம்.
தெரியுமா? அந்த பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பச்சை வேட்டி கட்டிக்கிடுவார். கட்டிக்கிட்டு சாதி ரீதியாக அந்த வள்ளுன்னா வள்ளி கும்மின்னு ஒரு நிகழ்ச்சி இருக்குல்ல, இந்த வள்ளி கும்மி நிகழ்ச்சியிலெல்லாம் வந்து ஒருங்கிணைச்சு அங்கே இருக்கிற சாதி வெறியை இவரும் தூண்டினவர். இப்போ ரெண்டு சாதி வெறியும் உள்ளே போனான் அந்த இந்த இதுக்குள்ளே. இப்போ இவங்க போய் என்ன பேசுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? உள்ள இவனுடைய பேச்சுக்களை எவ்வாறு இருக்கும் அதை யோசிங்க நீங்கள். அப்போ இந்த நிகழ்ச்சி எதை நோக்கி பயணிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்து பலூனாக்கா ஒன்றும் ஒருத்தியை கொண்டுட்டு வரானுங்க. பலூனாக்காவான், அது என்ன பலூன்னே தெரியல.
ம்.
இப்போ வந்து பதினெட்டு போ மினி மினிதாக வர்றாங்க இந்த விஷயத்தில். இது இல்லாமல் வியானா, சுபிக்ஸா, இப்படியெல்லாம் வந்து நிறைய பேர் இப்போ உள்ள கொண்டு வந்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் இதுவரை நான் வாசித்த இந்த பெயர்கள் யாராவது இந்த சமூகத்தில் புரையோடி கிடக்குகிற அழுக்குகளை நீக்குவதற்கான தலகர்த்தர்களா தளபதிகளா எங்கேயாவது பார்த்துருக்கிறீங்களா நீங்கள்? இந்த சமூகத்தில் எதெல்லாம் கெட்டதோ அதெல்லாம் யூஸ் பண்ணுறவங்க தான் இப்போ வந்து பிக் பாஸ் நைனுக்குள்ளே உள்ளே போகிறாங்க. இப்போ இந்த பிக் பாஸ் நைன் எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
ம்.
ரொம்ப மோசமாக, ரொம்ப கேவலமாக வேடதாரம் அறிந்து வந்து இப்போ நான் முதல் சுற்று அல்லது இரண்டாம் சுற்றில் இந்த பிரவீன் காந்தி, இந்த மஞ்சுநாதன் போன்ற இந்த சாதி வெறியர்கள்லாம் வெளியேற்றப்படுவார்கள் என்று நான் கருதுகிறேன். ஆனால் இதில் விஜய் சேதுபதி சாதி பார்த்தாருன்னு வச்சுங்களேன், பிரவீன் காந்தியை ஃபைனல் வரை கொண்டு போவார் இந்த விஷயத்தில்.
ம்.
இப்படி தான் அந்த நிகழ்ச்சியை தொகுத்து கொண்டு போகிறாங்க. அப்போ இந்த bigg boss nine என்பது மக்களுக்கு இதுவரை நம்ம பல விமர்சனங்களை அந்த நிகழ்ச்சி தொற்றுக்கு. பல்வேறு ஆளுமைகள் வந்து அந்த நிகழ்ச்சியை வந்து ஏன் அண்ணன் தமிழக வெற்றி தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் பிக் பாஸ் போட்டின்னா தொலைக்காட்சி நிறுவனத்தை உடைப்போம்லாம் சொல்லி ஒரு நேரம் அறிவிச்சிருந்தார். இப்போ அதை விட இதற்கு முன்னே இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா முத்துக்குமார் வந்து பிக் பாஸில் வந்தார்.
முத்துக்குமரன். ம்.
முத்துக்குமாரன் வந்தார். அவர் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினார். முத்துக்குமாரன் முன்னாடி விக்ரமன் அப்பாங்கிற ஒரு கடிதம் எழுதுகிற போது அம்பேத்கருக்கு எழுதி மிகப்பெரிய அதிர்வலைகளை வரும். அந்த மாதிரி முற்போக்கு சிந்தனைகள் நிறைய இருந்துச்சு. இந்த சீசனில் யாருக்கு இதில் முற்போக்கு?
அவர் இருந்தாங்க. அடுத்து இந்த ஆரி அவர்லாம் சிறப்பாக இது பண்ணாங்க.
ஆமாம், நான் மிக சிறப்பாக அந்த நிகழ்ச்சியில் ஒரு சில பேர் இருந்து அதை தற்காத்து கொண்டு அந்த நிகழ்ச்சியை ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போனாங்க. இப்போ இந்த நிகழ்ச்சியில் பேசும் பொருளாக யார் இருக்கிறான்னு நீங்கள் நினைக்கிறீங்க? யாருமே கிடையாது. அந்த அரோரா பலூனாக்கா இருக்காங்களா, இவங்க கொஞ்சம் மாற்று சிந்தனை உடையவங்க அப்படின்லாம் சொன்னாங்க அவங்க கேரக்டர் ரீதியாக. ஆமாம், நடிப்பது என்பது வேறு, கேரக்டர் ரீதியாக சொல்கிறேன் நான். அப்போ இந்த ஒரு நிகழ்ச்சியில் முற்போக்குவாதிகள் யாராவது இடம்பெற்றிருக்கிறார்கள் என்றால் பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. பிற்போக்குத்தனமானவர்கள் தான் இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு போட்டியாளர்களாக கொண்டு வந்திருக்கிறாங்க. நூறு நாள்
அதாவது சமூகத்தை கலாச்சார ரீதியாக அல்லது ஒரு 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 நெகட்டிவான விஷயங்களை போய் சேர்க்கிறவங்கள தான் அதில் சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ எதன் அடிப்படையில் அதெல்லாம் சூஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னு கேள்விகள்லாம் வருது. ஸோ அதனால் அப்படி தான் பார்க்குறீங்களா இதை?
இல்லை, இது முழு முழுக்க முழுக்க வந்து சமூக சிந்தனைவாதிகள் இல்லை. இது எல்லாம் தானே சீர்குலைப்பு.
இல்லை, அதான் சமூகத்தை சீர்குலைப்பவர்களாக பார்க்கப்படுகிற. ம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதாவது பிற்போக்கு சிந்தனைகள்னு நான் அதான் சொன்னேன். இந்த பிற்போக்கு சிந்தனை படைத்தவர்களை இந்த நிகழ்ச்சியில் கொண்டு வந்து முற்போக்கு கருத்துக்களை எப்படி சொல்ல முடியும்? கடவுள் இல்லை, இல்லவே இல்லைன்னு பெரியார் சொன்னார். இந்த அறிவாற்றல் எத்தனை பேருக்கு இங்கே இருக்குன்னு சொன்னேன். தீண்டாமை ஒரு பாவச்செயல்னு சொன்னால் அப்போ அந்த நிக அதை அதை பற்றி பேசுவதற்கு இங்கே அந்த நிகழ்ச்சி அந்த பதினெட்டு பேரில் யார் இருக்கா? மொத்தம் இருபத்தோரு பேர் கலந்துக்கிறாங்க. பதினெட்டு பேர் முக்கியமானவங்க. இந்த பதினெட்டு பேரில் என்ன யாருக்கும் சமூகம் தெரியும்?
இல்லை, பிக் பாஸ்ன்றது அது ஒரு ஷோ, அவங்க ஒரு ஆஸ்பெக்டில் நடத்துகிறாங்க. அங்கே வந்து நீங்கள் வந்து பெரியாரிய கருத்தியல், அம்பேத்கரிய கருத்தியெல்லாம் போய் பேசணும், அதுக்கா அதுக்கான இடமா பிக் பாஸ் இருக்கணும்னு நினைக்கிறது சரியா?
சரிதான். ஏன் அவங்களும் வந்து மிகப்பெரிய என்டர்டெயின்மெண்ட்டை கொடுத்தவங்க தானே சமூகத்தில்.
அது பிரச்சார மேடை அல்லவே இது.
இல்லை இல்லை, பிரச்சார மேடை இல்லை. இப்போ பெரியாரே வந்து அவர் சொன்ன சமூக கருத்துக்கள் எந்த எல்லா இடங்களையும் பின்பற்றப்படும். அம்பேத்கரை வந்து எடுத்துக்காட்டுக்கு இன்றைக்கி வந்து எல்லா இடத்துலையும் அவரை பிரயோகிக்க பிரயோகிக்கிறாங்க. நீங்கள் திரைப்படங்களை அம்பேத்கரை பேசணும்னு அவசியமா? அதுவும் ஒரு என்டர்டெயின்மெண்ட் தானே.
இல்லை, கரெக்டு தான். தேவைப்படுற இடங்கள்ல அவர்களுடைய அந்த சிந்தனைகளை கருத்தியல்களை வைக்கலாம் தான்.
ஆ அதை பற்றி பேசுவதற்கு கூட இல்லை. ஆ
ஆனா அதை மையப்படுத்தி தான் இருக்கணும்னு நினைக்கிறது எப்படி சரின்னு நினைக்கிறேன்.
அப்படித்தான் நான் வைக்கணும்.
ம்.
அதானே ஒரு நிகழ்ச்சியாக இருக்க முடியும். ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் பார்க்கிற போது நீங்கள் காவல் நிலையம்னா அம்பேத்கர் படம், காந்தி படம் மாற்றணுங்கிறது ஒரு கட்டாயம் இருக்குல்ல.
ம்.
ஆனால் அதை கூட இந்த நிகழ்ச்சிகளை எடுத்துருவாங்க. அப்படி ஒரு நிகழ்ச்சி இது. இப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு அரைக்கில் ஆண்களும் பெண்களும் ஒன்றா இருந்து அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக கழித்து கடைசியாக கொண்டு வந்து ஒம்பது போட்டியாளர்களை நிறுத்தி இந்த ஒம்பது போட்டியாளர்கள் யார் யாருங்கிறத சொல்லும்போது அங்கே தகாத காதல் மரம் மலரும், தகுதி இல்லாத காதல் மலரும், இன்னும் தரமற்ற காதல் மலரும். இந்த விஷயங்கள்லாம் இதில் நடந்திருக்கு ஏற்கனவே. இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சியில் நம்ம பார்த்துருக்குறோம். எடுத்துக்காட்டு விக்ரமனையே நம்ம எடுத்துக்கலாம். அவர் வந்து என்ன செஞ்சார்னா வெளியில் ஒன்றை காதலிச்சார், ஆனால் உள்ளே போய் இருந்துட்டு வந்து அங்கே ஒன்றை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கினார். இப்போ அவருடைய கல்யாணத்தை நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. ஆனால் ஒரு பொண்ணை ஏமாற்றிட்டார்ல அப்படிங்கிற விஷயம் நம்ம சொல்லலை, ஊடகங்கள் மிகப்பெரிய அளவில் அன்றைக்கி பரபரப்பை உருவாக்குச்சு.
ம்
அப்போ மக்களுக்கு முன்னால் தன் முகம் தெரிந்தவர்கள் இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளுகிற விஷயமா இருக்கணும்னு தான் நம்ம ஆசைப்படுறோம். ஆக பிக் பாஸ் ஒம்பது இந்த நிகழ்ச்சி வந்து கேலிக்குத்தாக மாற இருக்கிறது.
ஓகே, பொறுத்திருந்து பார்க்கலாம். இதில் தொடர்ந்து ஏதாவது விவகாரங்கள் நடக்கும் பொழுதும் பேசலாம். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.